சென்னை 49வது புத்தக கண்காட்சியில் 7வது வரிசையிலே அமைந்துள்ள F45 VOC Noolagam என்ற எமது அரங்கிலே இந்த 49வது புத்தக கண்காட்சிக்காக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மொழிபெயர்ப்பு நூல்களை கொண்டு வந்துள்ளோம். நோபல் பரிசு பெற்ற அனட்டோல் பிரான்சின் தாசியும் தபசியும் போன்ற மொழிபெயர்ப்பு நூல்கள் ஏராளமாக வந்துள்ளன. ஏராளமான மொழிபெயர்ப்பு நூல்களும் இலக்கிய நூல்களும் இருந்தாலும் வெகுவாக மக்களால் வாங்கப்படுகின்ற, வாசகர்களால் கொண்டாடப்படுகின்ற நூலாக வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றியும் ஈழ விடுதலை போரை பற்றியும் 4 நூல்கள் வந்துள்ளன. போரும் சமாதானமும் என்ற ஆண்டன் பாலசிங்கம் புத்தகமும், சுதந்திர வேட்கை என்கிற அடையல் பாலசிங்கத்தின் புத்தகம், வேலுப்பிள்ளை பிரபாகரனின் வரலாறு, பிரபாகரனின் நேர்காணல்கள் என்ற நூல்களெல்லாம் பரபரப்பாக விற்பனையாகின்றன. அத்தோடு கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி 15 நூல்கள் வந்துள்ளன. அந்த 15 நூல்களும் வாசகர்களின் கவனத்தை சிறப்பாக பெற்றுள்ளன. சினிமாவை குறித்து 5 கிளாசிக்கல் புத்தகம், ஆமாம், அக்கிரோ குரசோவாவோட உலக திரைப்பட மேதை அக்கிரோ குரசோவா, சார்லி சாப்ளின் வாழ்க்கை வரலாறு, சத்யஜித் ரேவின் நானும் சினிமாவும், இந்திய சினிமாவின் முக்கிய இயக்குனரான குருதத் பற்றிய கனவில் எரிந்த கலைஞன் ஆகிய 4 சினிமா நூல்களும் திரைப்பட இளம் இயக்குநர்களால் கொண்டாடப்படுகின்றன, ஏராளமாக விற்பனையாகின்றன. திரைக்கதையை பொறுத்தவரை 4 திரைக்கதை நூல்கள் வந்துள்ளன. 8 ஆஸ்கார் விருதுகள் பெற்ற அமேடியஸ் என்ற திரைக்கதை நூலும், சைனா டவுன் என்ற திரைக்கதை நூலும், உலக புகழ்பெற்ற ஆஸ்கார் விருது பெற்ற ரோஷமான் திரைப்படத்தின் திரைக்கதை நூலும் திரைப்பட இளம் இயக்குநர்களால், உதவி இயக்குநர்களால் வெகுவாக வரவேற்கப்படுகின்றன.